சங்கை வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருள்மிகு கோமதியம்மன் சங்கரநாராயணர் திருக்கோயில் திருக்குடமுழக்கு இருபத்தி மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறும் என்று இந்து சமய அறநிலைத்துறை இப்போது அறிவித்துள்ளது. ஆனால் இக்குடமுழுக்கிற்குரிய தொடக்க ஆன்மீக நிகழ்வான பாலாலயம் நடந்து ஓராண்டாகிவிட்டது. கடந்த ஓராண்டாக தெய்வத்தமிழ் பேரவையினரும் வீரத்தமிழர் முன்னணியினரும் கோமதியம்மன் சங்கரநாராயணர் திருக்கோயில் குடமுழுக்கை தமிழில் ஆன்மீக மரபுப்படி தமிழ் மந்திரம் ஓதி நடத்த வேண்டும் என்று மேற்படி திருக்கோயில் நிர்வாகத்திற்கும் இந்து சமய அறநிலைத்துறையிற்கும் மேலதிகாரிகளுக்கும் கோரிக்கை வைத்து வருகின்றனர். இதற்கு எந்த மறுமொழியும் அவர்கள் சொல்லவில்லை. கடந்த பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று சங்கரன்கோவிலில் தெய்வத்தமிழ் பேரவை சார்பில் இக்கோரிக்கையை முன்வைத்து சிறப்பு கருத்தரங்கம் நடத்தப்பட்டது. ஆனால் தற்போது மாடல் ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கும் திமுக ஆட்சி அதன் பிறகு வேறு எந்த கோயிலிலும் இத்தீர்ப்பை செயல்படுத்தி தமிழுக்கு சரிபாதி இடம் தந்து குடமுழுக்கு நடத்தவில்லை. முழுக்க முழுக்க பிராமண அர்ச்சகர்களை கொண்டு சமஸ்கிருதத்திலே கருவறை, வேள்விச்சாலை, கோபுர கலசம் உட்பட அனைத்து இடங்களிலும் குடமுழுக்கு வழிபாட்டை நடத்தியது. இக்கோரிக்கையை முன்வைத்து சங்கரன் கோயிலில் தெய்வத்தமிழ் பேரவை மற்றும் வீரத்தமிழர் முன்னணி ஆகிய அமைப்புகளின் பொறுப்பாளர்கள் குச்சனூர் ராசயோக சித்தர் பீடம் வடகுரு மடாதிபதி ஐயர் குச்சனூர் கிளார், தமிழ்வேத ஆதம பாடசாலை நிறுவனர் சிம்மம் சத்யபாமா அம்மையார், வீரத்தமிழர் முன்னணி மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு ஆக்கோ தங்கவேல், மாநில ஒருங்கிணைப்பாளர் சங்கை முருகேசன் ஆகியோர் தலைமையில் சங்கரன்கோயில் தேரடி திடலில் இருபத்தொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று காலை பத்து மணிக்கு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத திருட்டு திராவிட கும்பல் அடக்குமுறைகளை கையில் எடுத்துக்கொண்டு காக்கி சட்டைகளை கொண்டு மாநில பொறுப்பாளர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சி உறவுகள் அனைவரையும் வலுக்கட்டாயமாக வேனில் ஏற்றி கைது செய்துள்ளது. இத்தகவல் அப்பர அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வீர வணக்கம். நமது மொழி காக்க, நமது இனம் காக்க, தனது மண் காக்க, தன் மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், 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 வீர வணக்கம். உறுதிமொழி.
ஒளியாகி எங்கள் மூச்சாகி, ஒளியாகி எங்கள் மூச்சாகி, முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, இடிமூடி திகழ்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்போம் தமிழர் உலகத்தை. ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் தலைநிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாமே தமிழர். வழிவிடு வழிவிடு வழிவிடு, அன்னை தமிழில் வழிபட, அன்னை தமிழில் வழிபட, வழிவிடு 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 வழிவிடு, அன்னை தமிழுக்கு, அன்னை தமிழுக்கு.
அமல்படுத்து, அமல்படுத்து, நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்து, அமல்படுத்து.
மானாடா மானாடா, தமிழுக்கோ தமிழுக்கோ, தருவானா தருவானா.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கிறோம். தமிழ் மொழியை புறக்கணித்த ஸ்டாலினை கண்டிக்கின்றோம். அமல்படுத்து, அமல்படுத்து, நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்து, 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 நீதிமன்ற உத்தரவை தமிழில் குரலுக்கு செய்ய நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்து, அமல்படுத்து, மீறாதே, மீறாதே, நீதிமன்ற உத்தரவை மீறாதே, மீறாதே, தமிழக அரசே மீறாதே, அறநிலையத்துறையே மீறாதே. என்று சொல்லி ஆர்ப்பாட்டம், தமிழ் தேசிய பேரவை சார்பில் வீர தமிழர் முன்னணி சார்பில் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். தமிழக அரசை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்த தவறிய ஸ்டாலினை கண்டிக்கின்றோம், ஸ்டாலினை கண்டிக்கின்றோம். என்று சொல்லி ஆர்ப்பாட்டம், என்று சொல்லி ஆர்ப்பாட்டம், என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். தமிழ் தேசிய பேரவை சார்பில் வீர தமிழர் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
வேடா போலீஸ்.
தமிழக அரசு, தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, அமல்படுத்து, அமல்படுத்து, நீதிமன்ற உத்தரவை, நீதிமன்ற உத்தரவை மீறாதே, மீறாதே. நீதிமன்ற உத்தரவை
அன்னை தமிழில் குடமுழுக்கு நடத்து, அன்னை தமிழில் குடமுழுக்கு நடத்து, அன்னை தமிழில் குடமுழுக்கு நடத்து, அன்னை தமிழுக்கு வேண்டாம் பிறமொழி, அன்னை தமிழுக்கு பிறமொழி வேண்டாம். அன்னை தமிழில் நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்து, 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 அமல்படுத்து.
பிரபாகரன் பிள்ளை நாங்கள் தமிழில் குடமுழுக்கு
தமிழில் குடமுழுக்கு
நடத்துவரை ஓய மாட்டோம், நடத்துவரை ஓய மாட்டோம். ஸ்டாலின் அரசை, ஸ்டாலின் அரசை எச்சரிக்கின்றோம், எச்சரிக்கின்றோம்,
எச்சரிக்கின்றோம், எச்சரிக்கின்றோம்.
தமிழ் மீது விளையாடாதே,
தமிழ் மீது
தமிழ் மீது விளையாடாதே,
தமிழ் மீது விளையாடாதே.
தமிழ்
கருவறை வேள்விச்சாலை தமிழ் உண்டா தமிழ் உண்டா தமிழ் உண்டா தமிழ் உண்டா? நீதி இல்லை, நீதி இல்லை, தமிழனுக்கு நீதி இல்லை, தமிழனுக்கு நீதி இல்லை, தமிழ் மொழிக்கு நீதி இல்லை, தமிழ் மொழிக்கு நீதி இல்லை. நீதிமன்ற தீர்ப்பினை நீதிமன்ற தீர்ப்பை நாடி தமிழக அரசு அமல்படுத்து, தமிழ் அரசு அமல்படுத்து, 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 அமல்படுத்து. நீதிமன்ற தீர்ப்பினை நீதிமன்ற தீர்ப்பினை அமல்படுத்து, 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 அமல்படுத்து. எங்கள் தமிழ், எங்கள் தமிழ், ஆலயங்களில் எங்கள் தமிழ்.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே.
கேடு, வெட்க கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
தமிழ்நாட்டின் தமிழிலே
வழிபாடு கேட்பதென்பது
அடிப்படை அரசு உரிமை,
அடிப்படை அரசு உரிமை.
உரிமையை மறுப்பதென்பது
உரிமையை மறுப்பதென்பது
வெட்க கேடு, வெட்க கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
பதவி, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
ஸ்டாலின் அரசே, திராவிட அரசே,
ஸ்டாலின் அரசே, திராவிட அரசே,
சாராய அரசே, சாராய அரசே,
சாராய அரசே,
தமிழர்களின் வழிபாட்டு உரிமையை மறுப்பதென்பது வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
தமிழர்களின் வழிபாட்டை
ஸ்டாலின் அரசே, வெட்கக்கேடு. வெட்கமில்லையா, வெட்கமில்லையா? ஸ்டாலினே, வெட்கமில்லையா? தமிழர்களின் வார்த்தை.